இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒருவருக்கு பல மனைவிகள் அமையும் என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு என்ன ஜோதிட விதி கூறுகிறது என்றால், லக்னம் லக்னத்தில் குரு பகவானும் லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில் சுக்கிரனும் நின்றால், லக்னத்தில் குரு இருக்க வேண்டும், ஏழில் சுக்கிரன் இருக்க வேண்டும். இப்படி இருக்கும் ஜாதகருக்கு பல மனைவிகள் உண்டு என்பது ஒரு விதி. ஆனால் இவர் மனைவியால் இவருக்கோ மனைவிக்கு இவராலோ ஏதும் பயனும் கிடையாது. ஏனென்றால் இவர் ஒருவருக்கு மேற்பட்ட பெண்களை விரும்புவதால் எந்த பெண்களிடமும் இவருக்கு நல்ல பெயர் கிடைக்காது. மனைவிக்கு இருந்தால் மனைவிக்கும் அதுபோல் இருக்கும். இருவருக்கும் நல்ல பலன்கள் என்பது நல்ல பண்பும் நல்ல அரவணைப்பும் ஒருவரிடம் ஒருவருக்கு கிடையாது. ஏனென்றால் பல மனைவிகளை அவர்கள் நேரிடும் இந்த ஜாதக அமைப்பு உள்ளவர்களுக்கு இது விதி. ஆனால் இந்த விதியை குரு பார்த்தால் மாறுபடுவதற்கும் வழி உண்டு ஜோதிடத்தில். இவர் இது அவரவர் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். லக்னத்தில் குருவும் ஏழில் சுக்கிரனும் நின்றால் பல தாரம் உண்டு என்பதை ஜோதிட விதி குறிப்பிட்டுள்ளது. இதை உங்கள் ஜோதிடத்தில் பார்த்து ராசி கட்டத்தில் தெரிந்து கொள்ளுங்கள்.